அஷ்டமி பைரவர் வழிபாடு, அஷ்டமி அன்று என்ன செய்ய வேண்டும் என்ன செய்யக்கூடாது அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். பொதுவாக இந்த அஷ்டமி திதியானது ஒரு முக்கியமான திதியாகும். ஆனால் இந்த அஷ்டமியில் தொட்டது எதுவும் துலங்காது அப்படின்னு சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கின்றது. ஏன் அப்படின்றத இந்த பதிவுல பார்க்கலாம். பெரும்பாலும் இந்த அஷ்டமி அன்னைக்கு கால பைரவரை வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு நம்ம எல்லோருக்குமே தெரியும். அதே போல கிருஷ்ண பரமாத்மா பிறந்ததும் இந்த அஷ்டமி திதியில் தான். நம்ம கோகுலாஷ்டமி அப்படின்னு அதை கொண்டாடுகின்றோம். கிருஷ்ண பரமாத்மா பிறந்த இந்த திதியில ஏன் நல்ல விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்னு நமது முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, கிருஷ்ண பரமாத்மா அவதாரம் எடுத்தது கம்சன் என்னும் அரக்கனை அழிப்பதற்காக. அதனாலதான் அந்த திதியில நம்ம நல்ல காரியங்கள் செய்யக்கூடாது, செஞ்சா அது முழுமையடையாது, நீண்டு கொண்டே போகும் அப்படின்றதுக்காக அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. எந்த மாதிரியான விஷயங்களை நம்ம செய்யக்கூடாது, என்ன செய்யலாம் அப்படின்றத பத்தி இந்த பதிவுல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ்.